மணிப்பூர் விவகாரம் நடந்தது பிறகு சிபிஐ குற்றப்பத்திரிகை இப்போது தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல வந்து காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அந்த கலவரக்காரர்களிடம் பெண்களை ஒப்படைத்தாங்க அப்படிங்கிறது பதிவு பண்ணப்பட்டிருப்பதாக செய்தி. காவல்துறையும் உடந்தையாக இருந்திருக்கிறது அப்படின்னு தான் இதன் மூலம் தெரிய வருது. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் கொண்ட நாடாக நம் நாடு மாறிக்கொண்டு வருகிறதாங்கிற கேள்வியும் எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ராம், இந்த நியூஸ் இன்னைக்கு தான் சிபிஐ சொல்றாங்க. ஆனா அன்னைக்கே வந்து இந்த நியூஸ் வெளியில் சொல்லப்பட்டது. காவலர்கள் வந்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, அவங்கள வண்டியில ஏத்திக்கல, அவங்க தான் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க அந்த பெண்களை அப்படின்னு அன்னைக்கே சொல்லப்பட்டது. இன்னைக்கு சிபிஐ அதை உறுதிப்படுத்தியிருக்கு. இது ரொம்ப கேவலமானது, கீழ்த்தரமானது.
Yes sir.
காவலர் கையில துப்பாக்கி இல்லை, அவங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? பெண்களை டக்குன்னு சொல்லி உள்ள இழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டியை கிளப்பிட்டு போயிருக்க வேண்டியதானே. வண்டியை ஸ்டார்ட் பண்ணலன்னாங்களாம்.
சாவி இல்லைன்னு சொல்லி.
இதெல்லாம் சாவி இல்லைன்னு சொன்னாங்களா? அப்ப சாவி இல்லாமல் அவங்க வண்டிக்குள்ள உட்காந்துருந்தாங்க. அப்ப சாவி எங்க போச்சு? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா? அவங்கள வெறுமனே வந்து நடவடிக்கை, துறை நடவடிக்கை மட்டும் போதாது, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல.